இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பண்டி நெல்லுக்கும் இதுக்கும் வந்து இவ்வளவு வித்தியாசம் ஒன்று பாருங்க. இதுக்கும் வந்து நல்ல நெல்லு மாதிரி கிடக்குது, இதுக்கும் நெல்லு தான் இங்க பாருங்க உள்ளுக்கு. ஆனா வந்து நெல்லு இருக்கிறது வந்து தெரியாது, கதர் பண்ணி இருக்கிறது.
அது அந்த பண்டிகையில முள்ளு மாதிரி அதை மறைச்சிருக்கு.
இது இப்படி இருக்க கொட்டுனா அடுத்த வருஷம் இதே மாதிரி கிடந்து முளைக்கும், இன்னும் கூட வரும்.
இதை விட இன்னும் கூட வரும், கூட வரும்.
வருஷம் வருஷம் புடுங்கினா பண்டி நெல்ல எத்தனை வருஷத்துல அழியும்?
வராது வராது. ஒரு ரெண்டு.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து இப்ப தொடர்ந்து முன்னுக்கு போய் இப்ப முன்னுக்கு இருக்கிற வயல்களை வந்து பார்ப்போம். இங்க நெல்லுகளை பாருங்க. இதே வந்து அண்ணன் அடியில வந்து ஒரு இடத்த வந்து அடி தண்டு வந்து மொத்தமாகும், ஒரு இடத்த வந்து மெல்லிசாவும்.
அடித்தண்டு அது மொத்தமா தானே இருக்கும்.
இல்ல சில இடத்த வந்து இப்ப மெல்லிசா நிக்குதானே, என்னத்துக்காண்டி அது அப்படி நிக்குது?
ஒரு கம்பி, ஒரு கம்பி.
ஓ.
அதான் மட்டம் படிச்சதுதான் மொத்தம்.
குட்டி மாதிரி படிச்சு படிச்சு.
ஓ, குட்டி.
Hi hello viewers, welcome back to my YouTube channel. இப்போ நான் எங்க நிக்கிறோம்னு சொன்னா எங்க நிக்கிறோம்? சிவங்கோல் அடியில நிக்கிறேன். கல்வத்தை சிவங்கோல் அடி ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற வந்து கல்வத்தை சிவங்கோல் பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்க வந்து குலேந்தியன் என்ன வயலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இது வந்து அவற்றை நெல் வயல் பாத்தீங்கன்னா தெரியும். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
இப்ப நீங்க வந்து இப்ப தோட்டம் எல்லாம் முடிச்சு இப்ப வந்து நெல்லு விதைச்சு இப்ப அறுவடைக்கு தயாரான நிலையில இருக்கு. இப்ப நீங்க வந்து என்ன நெல் வந்து இதுக்கு விதைச்சிருக்கீங்க?
இதுக்கு நாங்கள் ஆட்டக்காரையை வச்சிருக்கோம், இக்கி நெல் வச்சிருக்கோம்.
இதே நெல் எல்லாம் வந்து ஒன்று உயரம் ஒன்று பதிவான
அது கலப்பு நெல் இருக்கிறபடியா அதான் கலப்பு. மற்ற வயது கூட்டு நெல் மேலே நிற்குது, மற்ற கீழே நிற்குது.
இது
கீழே நிற்கிற ஈக்கி நெல், மேலே நிற்கிற ஆட்டக்காரி அந்த கலப்பு.
கலப்பு.
ஓ.
கீழே நிக்கிறது வயது குறைஞ்ச.
அது இப்போ வெட்டு மிஷினில் வெட்டுறபடியா கலக்கும், மிஷினுக்கு கலக்கும்.
கலவட்டும். இப்ப உங்களுக்கு வட்டி போட்டு ஒரு ஆளுக்கு வட்டி அந்த இனம் கலவட்டு வந்துடும்.
வந்துடும்.
இப்ப நீங்க இது வந்து ஏபிசில பண்றீங்களோ இல்லையான்னு சொன்னா உங்க
இது நாங்கள் விதை நெல்லில் எடுத்து வைக்கிறோம்.
இதெல்லாம் நீங்க எடுத்து வைக்கிறீங்க.
இதுல நாங்கள் அடுத்த விஷயத்துக்கு எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்கோம்.
எடுத்து வச்சிருப்பீங்க. அதே விதைப்பிய
ஓ, இப்போ தச்சில ஆ கலந்து கேட்டா பார்த்தேன் வேறு ஆட்டன் அல்ல கலப்பு இல்லாம இருந்தா பார்த்து வேண்டும்.
பார்த்து வேண்டும்.
பார்த்து வேண்டும்.
என்னண்டு கலப்புல நெல்லு கலப்பிலா நெல்லு கண்டுபிடிக்க?
அது மட்டமா இருக்கும் கலப்பில்லா நெல்லு. கலந்த நெல்லு இந்த மேலே கீழே நிக்குது.
அப்படி நீங்க மேல நிக்கிற நெல்ல மேல நிக்கிற நெல்ல ஒரேடியா வெட்டி போட்டு
வெட்டுறாண்டா புறம்பா இறங்கி வெட்டையில தானே உலாக்கு போட்டு போவோம்.
மற்ற நெல்ல உலாக்கு போட்டு
அப்ப புடிய வெட்டுறது என்னண்டா திருப்பி இந்த நெல்லை வச்சா பேருந்து மின்னும் கூலம் மாறி அடுத்த வழியா மின்னும் கூட வரும்.
இன்னும் கூட நெல்லு விழுந்து இப்ப இதுக்கு வந்து இப்ப இப்பத்த இதுக்கு இப்ப இது வந்து எத்தனை நாள வெட்ட போறீங்க?
வளர்ந்து விழுந்து ஒண்ணு நெல்லு விழுந்து. இது இன்னும் ஒரு 15 நாள்ல வெட்டுவோம்.
15 நாள்ல வெட்ட போறீங்க.
பொங்கலோட வெட்டலாம்.
பொங்கலோட வெட்டலாம்.
வெட்டலாம்.
எல்லா இடமே கூடுதலா வந்து தை பொங்கலோட வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நெல் வந்து தயாரான நிலையில வந்து இருக்கு பாருங்க. சுத்தி வந்து எவ்வளவு பெரிய வயல்னு தெரியும். இதெல்லாம் வந்து முதல் வந்து பாகல் கத்தரி வெண்டி எல்லாம் வச்சிருந்த தோட்டத்தரை எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். சுத்தி பாருங்க. இப்ப இதுக்கு வந்து என்ன இப்படி வித்தியாசமா கிடக்கு நெல்? இது மட்டும் ஒவ்வொரு குழி குழி மாதிரி நெல் உயரமா கிடக்கு.
அது என்னன்னு சொன்னால் இப்ப தோட்டம் செய்த தர இது இந்த பாவல் நட்டது. பாவல் நட்ட நிலையங்கள்ல பசலை கூட பசலை கூட வேண்டபடியா நெல்லு அவ்வளவு வளர்ந்துருக்கு.
பசலை கூட கதிர்மணியும் நல்ல பெரிய கதிர்மணியா இருக்கு.
கதிர்மணி கூட என்னன்னா அந்த நடுவு எல்லாம் பதிவா இருக்கு, அவடம் பசலை இல்ல, குறைவு.
பசலை இல்ல,
இந்த வளர்ந்து நிக்கிற அவளம் பாவல் அடி நின்று அடி அடி.
அடி அப்ப இதுக்கு எத்தனை நிலையம் வந்து எண்ணி பார்க்கலாம்.
எண்ணி பார்க்கலாம். இப்ப ரெண்டு பக்கம் தான் பார்த்தா இத்தனை நிலையம் வந்து எண்ணி பார்க்க சொல்லலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப பாருங்க, ஒவ்வொரு இடத்தையும் வந்து ஒரு கும்பம் கும்பமா உயரமா இருக்கு. அது வந்து எரு போட்ட இடம் வந்து, அதாவது வந்து பாவல் இவற்ற ஏற்கனவே வந்து இவர் எங்கிட்ட வந்து பாவல் தோட்டத்துல வந்து பார்த்திருப்பீங்க. இந்த காணொலியில வந்து பாவல் தோட்ட காணொலியில வந்து இவரை பார்த்திருப்பீங்க. இதுதான் வந்து அந்த பாவல் தோட்டம் வச்ச தர. இப்ப இதுக்கு வந்து இவர் வந்து நெல் விதைச்சிருக்கிற. இப்ப நெல் விதைச்சா அந்த பாவல் தோட்டம் வச்ச நிலையம் இருக்கு தானே, எத்தனை நிலையம் மட்டும் எண்ணி பார்க்கலாம். பாவல் தோட்டம் வச்ச நிலையம் மட்டும் உயரமாக கிடக்கு. மற்ற வந்து கதிர்மணியும் வந்து பொத்தி வந்து நல்ல பெருசா வந்திருக்கு. கதிர்மணி வந்து நிறைய இருக்கு. அதாவது வந்து பொலி வந்து கூடவா இருக்குது. இப்ப வளமைக்கு மாறான ஒரு வித்தியாசமான இது பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப பாருங்க. அதே சமயம் இதுக்கு என்ன நெல் இந்த வேலைக்கு வச்சிருக்கீங்க? பாவல் வச்சதுக்கு ஆட்டக்காரர் இஞ்சால பக்கத்துல எல்லாமே ஆட்டக்காரர் எங்களை பின்னுக்கு இருக்கிறதா ஆட்டக்காரர் எல்லாம் ஆட்டக்காரர்.
இதுக்கு ஆட்டக்காரர் தான் நிக்கு. ஆட்டக்காரர் தான் நிக்கு. ஆட்டக்காரர் தான் நிக்கு. ஓ, எல்லாம் ஆட்டக்காரர். எல்லாம் கூடுதலா
இதுக்கு வந்து எத்தனை பரப்பு நீங்க நெல் விதைச்சிருக்கிறீங்க?
இதுக்கு இப்ப நாங்க 15 பரப்பு வச்சிருக்கோம்.
15 பரப்பு.
ஓ.
இதுக்கு வந்து 15 பரப்பு நெல் வந்து விதைச்சு கிடக்கா மொத்தமாவே. பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, சுத்தி முத்தி எத்தனை வரப்புன்னு பாத்தீங்கன்னா தெரியும். 15 வரப்பு நெல் வந்து அண்ணா வந்து விதைச்சிருக்காரு. வேற தோட்டம் ஏதாவது நீங்க செய்யறீங்களோ?
தோட்டங்கள் அங்க கத்தரி வச்சிருக்கிறோம்.
கத்தரி வச்சிருக்கீங்க. இப்ப பாருங்க, அங்கால வந்து கத்தரி வந்து அண்ணா வந்து வச்சிருக்கிறாராம். இப்ப வந்து அடுத்த காணொலியா வந்து அவர்கிட்ட கத்தரி தோட்டத்தை வந்து நீங்க வந்து பார்வையிடுங்கள். வாங்க, தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து இப்ப தொடர்ந்து முன்னுக்கு போய் இப்ப முன்னுக்கு இருக்கிற வயல்களை வந்து பார்ப்போம். இந்த நெல்லுகளை பாருங்க. இதே வந்து அண்ணன் அடியில வந்து ஒரு இடத்தை வந்து அடி தண்டு வந்து மொத்தமா, ஒரு இடத்தை வந்து மெல்லிசா.
அடித்தண்டு அது மொத்தமா தானே இருக்கும்.
இல்ல, சில இடத்த வந்து இப்ப மெல்லிசா நிக்குதானே, என்னத்துக்காண்டி அது அப்படி நிக்குது?
இது கம்பி, இது கம்பி.
ஓ.
அதான் மட்டம் படிச்சதுதான் மொத்தம்.
குட்டி மாதிரி வடிச்சு வடிச்சு
குட்டி, இப்போ ஒரு நெல்லிலான இவ்வளவு மணி இருக்கு. இங்க பாருங்க.
ஒரு நெல்லாம் இவ்வளவு மணி இப்ப பாருங்க, ஒரு நெல்ல வந்து இவ்வளவு வந்து நிறைய வந்து குட்டி மாதிரி படிச்சு ஒரு அதுல இருந்து கதிர்மணி நிறைய வரும்.
மணி இருக்குன்னா மட்டம் படிச்சது. இப்போ 10 15 கதிர் ரெண்டு இருக்குது ஒரு நெல்லுல. ஒரு அடி
ஒரு பரப்புக்கு நார்மலா எல்லாருக்குமே வந்து ஒரு பரப்புக்கு எத்தனை வேக் நெல் அடிக்கும்?
ஒரு மூடை நெல் அடிக்கும். ஒரு பரப்பு நல்ல விளைச்சண்டா ஒரு மூடை தாண்டியும் அடிக்கும்.
தாண்டியும் அப்படி தாண்டி அடிச்சிருக்கும்.
தாண்டியும் அடிக்கும். ஓ, அடிச்சிருக்கும்.
நிறைய பேர் என்ன நெல்லு கூட பொலி அடிக்கிற நெல்?
ஓ, அடிச்சிருக்கும். ஆட்டக்காரை கூடுதல் அடிக்கும் போது மற்ற 400 6 அடிக்கும். ஈக்கி நெல்லுகள் ஒரு பேக் தான் அடிக்கும்.
ஒரு பேக் தான் அடிக்கும். ஒரு பரப்புக்கு ஒரு பேக்.
ஓ, அடிக்கும். ஒரு பேக் அடிக்கும். மற்ற 400 6 அடிக்கும். ஆட்டக்காரையும் பொலி அடிக்கும்.
இப்ப ஆட்டக்காரியில் 400 6 வந்து பொலி அடிக்கிற தன்மை வந்து கூடவா? இப்ப சந்தையில வந்து எந்த நெல்லுக்கு வந்து அதிக அளவான கேள்வி வந்து இல்ல?
400 6 அது உதுவெல்லாம் சிவாரிசு நெல்லுகள்.
சிபாரிசு இல்ல.
உதுவல் என்னென்றால் இப்ப ஒரு அழிஞ்சு தாண்டி சொன்னா உது தடப்பட்ட நெல்.
தடப்பட்ட நெல்.
தடப்பட்ட நெல் உதுவலுக்கு நஷ்டங்கள் தருவாங்க. 400 6 ஈக்கி நெல்லுகளுக்கு நஷ்டம் தருவாங்க.
நஷ்டம் தருவாங்க.
தருவாங்க.
பதிஞ்சு செய்தா, பதிஞ்சு நெல் வயல், நெல் விதைச்சா தான்
ஏபிசி ஆளுங்கள கமல சேவையால அவையால பதிவட்டா அதுகளுக்கு நஷ்டம் தரும் அழிஞ்சா.
இப்ப வந்து நீங்க வந்து ஏபிசில வந்து பதிவு செய்திருந்தீங்கன்னு சொன்னா, அதாவது விவசாய திணைக்களம் இருக்கு உங்களோட கிராமம் வழியே ஒவ்வொரு மட்டியல் வடக்கு கிழக்குன்னு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஏபிசி இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்க போய் உங்களோட வயல்களை வந்து பதிவு செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பதிவு செய்யப்பட்ட நிலம், இப்ப தடை செய்யப்பட்ட நிலம் இல்ல, பதிவு செய்யப்பட்ட நிலத்தை நீங்க வந்து விதைச்சீங்கன்னு சொன்னா அது வந்து மழை வெள்ளத்தால் அழிவடைஞ்சாலோ வேற என்னத்தால் அழிவடைஞ்சாலோ அதுக்கு வந்து நஷ்ட ஈடு வந்து அரசாங்கம் வந்து தருமா. அதே சமயம் நீங்க வந்து தடை செய்யப்பட்ட நிலத்தை வந்து விதைச்சு போட்டு அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி நஷ்ட ஈடுகளை தர மாட்டோம்.
தரமாட்டேன்.
இப்ப ஏபிசில நார்மலா இப்ப வந்து வருஷம் வருஷம் என்ன நெல் கொடுக்குறவே?
ஏபிசில 400 கொடுக்கலாம். மற்ற ஈக்கி நெல் எடுக்கலாம்.
ஈக்கி நெல் எடுக்கலாம்.
ஈக்கி நெல் எல்லாம் மற்ற 500 உண்டு.
406 ஈக்கி நெல், வேற நெல்? 500 எடுக்கலாம்.
ஓ, வாரது 34 6.
வாரது ஒவ்வொரு வருஷம். 34 6. இப்ப ஏபிசில எத்தனை மாதம் கூடுதலா வந்து நெல் வந்து வெளியில வரும்?
வெளியில வரும் என்றால் எங்களுக்கு 7ஆம் மாசம் அப்படியே நெல் எடுக்கலாம்.
எடுக்கலாம். 7ஆம் மாதமே.
7ஆம், 8ஆம் மாதம் கடைகளுக்கு நெல் வந்துடும். சுத்தி அரிசி எல்லாம்.
ஏபிசில?
ஏபிசில வந்து வந்துடும் அப்படி.
7ஆம் மாதம் எல்லாம் வந்துடும்.
வந்துடும் நெல்.
ஏபிசில வந்து 7ஆம் மாதம் 8ஆம் மாதமே வந்து நல்ல நெல்லுகள் எல்லாம் வந்து நெல்லினங்கள் எல்லாம் வந்து வந்துடும். அதே மாதிரி 500 வந்து இப்ப எடுக்கிற வந்து சரியான கஷ்டம்.
கஷ்டம். 500 ரெண்டு விதைக்கிற குறை வேண்டாம், மாசம் கூட வந்துட்டு மழை பின் மழை இல்லையான்னு சொன்னால் அது கரைச்சால் அங்க பதிவு வாணிகளுக்கு குளக்கரை அடிக்க காணிகளுக்கு என்றால் ஓகே, அது விதைச்சால் தண்ணிக்கு விழாது.
500 என்ன மாதிரி தண்ணிக்கு விழாதோ? விழாது.
அது தடிமாறி நிற்கும்.
தடிமாறி அடி மொத்தம்.
அடி மொத்தம். அடி மொத்தம். உதவிட மொத்தம் அடி.
இப்ப உங்கள்ட வயலுக்கு இதுகளுக்கு ஒண்ணுக்கே பண்டி நெல் இல்லையோ?
பண்டில இல்ல, அங்க அதுக்கு நிக்குது.
எதுக்கு?
அங்க அந்த ஓ, பக்கத்து வயலுக்கு.
பக்கத்து வயலுக்கு. இப்ப அவையல் புடுங்காட்டி அதே பண்டி நெல்
பண்டில இஞ்சால வரும், வரும், வரும். அவன் என்னன்னா நாத்து வண்டி எதுக்க பண்டில இல்ல வார தரைக்க. நாத்து வண்டி எங்க நட்டவ, நட்ட இடத்த அந்த தரைக்க பண்டில இல்லை அங்க நிக்குது, அங்க பாருங்க, உள்ள உள்ள.
இந்த மாதிரி அவன் வந்து புடுங்க இல்ல.
புடுங்கேறியா?
புடுங்க இல்ல.
புடுங்கேறியா?
வார முறை போயிடும் பண்டி நெல்.
வண்டியில கூடுவாங்க எல்லாம் பச்சை அன்னைக்கு. போலாம்.
அவ பண்டி நெல் இல்லாம இருந்த தரைக்க புதுசா கொண்டு வந்து அப்ப இது நீங்கள் பக்கத்து தரக்காரன்.
புதுசா கொண்டு வந்துட்டான். எங்கண்ட தரைகளுக்கு ஒன்றும் இல்ல, பண்டில இல்ல பாருங்க.
வார வருஷம் வருது.
வார வருஷம் வருது வரியா. இல்லைன்னா இப்படி அவன் வெட்டி போட்டு பக்க கொளுத்துவோம்.
இப்படியே கொளுத்துவோம்.
கொளுத்துவோம்.
ஆனா இப்போ அந்த கதிர்மணியா அப்படியே கையால வெட்டி வராது.
வெட்டி எடுத்தால் வராது. அது கொட்டை கடையில எடுக்கும்.
கொட்டை கடையில அப்படியே எடுத்து கொளுத்தணும்.
அரிசி கொட்டை கடையில. கொளுத்தணும்.
இப்ப நிறைய பேர் வந்து இந்த பண்டி நெல்லாலேயே அரைவாசி பேர் வந்து
வயலே விட்டுட்டான். அந்த அதெல்லாம் விதைக்கிற அந்த பொலித்தீன் கட்டிக்கிறாங்க. அது ஒண்ணும் விதைக்கிற பண்டில இருந்து அப்படி முழுக்களும் பண்டில விதைக்கிறது.
அங்க பாருங்க, அந்த பொலித்தீன் இருக்கிற தரை வந்து பண்டி நெல் ஃபுல்லாவே. இது வந்து ஒரு இடம் வந்து அந்த அவடத்துல வந்து ஒரு இடம் விதைக்க இல்லையா, பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா பண்டி ஃபுல்லாவே வந்து பண்டி நெல். அதெல்லாம் வந்து கோயில் தரையோ அது?
இல்ல, இல்ல, ஒரு ஆக்கணும், சொந்த காணி.
ஆக்கணும்.
சொந்த காணி.
இதுகளுக்கு வந்து கோயில் தரை இருக்கும், கல்வத்தை சிவங்கல் தரை.
இதெல்லாம் கல்வத்தை சிவங்கல் தரை.
நீங்க செய்யறது.
நாங்க செய்யறது.
இப்ப எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட் தருவீங்க?
நான் 2 வருஷத்துக்கு ஒரு ஏலம்.
ஏலம்.
ஓ, ஏலமா.
நீங்க ஏலத்துல எடுக்கணும்.
ஒரு ஏலத்துல எடுக்கணும்.
நார்மலா ஒரு தரை வந்து எவ்வளவு போகும்? எத்தனை லட்சம் போகும் ஏலத்துல?
இது இப்ப அங்கண்ட 15 வரை இப்ப தரையும், 50,000 ரூபா குத்த.
50,000 ரூபா குத்த. ஒரு வருஷத்துக்கோ? இல்ல, ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கும் 1 லட்சம் ரூபா ஆட்டும்.
ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு. ஒரு 50,000 ரூபா. 1 லட்சம் ரூபா ஆட்டும்.
ஒரு வருஷத்துக்கு வந்து 50,000 ஏலத்துக்கு வந்து அண்ணன் வந்து எடுத்திருக்கிறார். குத்தகைக்கு வந்து இதை எடுத்து வரேன். வருஷம் 2 வருஷத்துக்கு நீங்களா தொடர்ந்து எடுக்கிறீங்களா இல்ல வேற யாருக்கும்?
வேற ஆக்களும் எடுப்பினோம்.
எடுப்பினோம்.
இது இப்ப எத்தனை வருஷமா தொடர்ந்து செய்றீங்க?
இப்ப நாங்க 3 வருஷமா செய்யறோம்.
3 வருஷமா செய்றீங்க.
ஓ, செய்யறோம்.
அடுத்த வருஷம் உங்களுக்கு வேலை பெற போகுது. வார வருஷம் முடிய.
வார வருஷம் இல்ல, அடுத்த வருஷம். ஓ, 7க்கு தான்.
அடுத்த வருஷம் பெறும். அடுத்த வருஷம் 7ஆம் மாதம்.
7ஆம் ஆண்டு தான்.
7ஆம் மாதம்.
ஓ, 2027 தான்.
2027 7ஆம் மாதம் வந்து திருப்பி இதே ஏலம் நடக்கும். எங்க கோயில்ல நடக்கிறது.
கோயிலில் நடக்கும்.
கோயில் நடக்கும். இப்ப இதுக்கு வந்து நிறைய பேர்ட்ட காணி வந்து கோயில் காணி என்ன மாதிரி?
கோயில் காணி இருக்கு, இங்க அது அம்மன் கோயில் காணி இருக்கு.
அதுக்கையோ?
அவங்க வந்து இது கட்டாணி அம்மன் கோயில் காணி.
ஆனா அம்மன் காணி என்ன மாதிரி ஏலத்துக்கு கொடுக்குறது?
இல்ல இல்ல, அது கொடுக்குறது.
அதை கொடுக்குறேன்.
அது கொடுக்குறேன். அதுக்கு பரம்பரையா செய்து கொண்டிருக்கிறேன்.
பரம்பரையா செய்து குத்தகை தான் கோயிலுக்கு போவோம்.
ஓ. கோயிலுக்கு ஓ, இல்ல.
நெல்லா கொடுக்குறேன். கூடுதலா வந்து அம்மன் காணி வந்து குத்தை வந்து நெல் அப்படியே வந்து கோயிலில் கொண்டு கொடுப்பேன். ஆனா அம்மன் கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து அம்மன் கோயில் என்றாலே எல்லாருமே வந்து மட்டையில வந்து ஒரு புதுமையான கோயில் தானே. அதே மாதிரி தான் கல்வத்தை சிவன் கோயிலும். சிவன் கோயில்ல வந்து வித்தியாசமான நடைமுறை. அங்க வந்து ஏலம் நடக்கும். அதே சமயம் அம்மன் கோயில்ல வந்து அப்படி ஏலம் ஒன்றும் நடக்கிற இல்லை. இப்ப வாங்க தொடர்ந்து இப்படியே நடந்தாங்களோ போய் பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பண்டி நெல்லுக்கும் இதுக்கும் வந்து இவ்வளவு வித்தியாசம் ஒன்று பாருங்க. இதுக்கும் வந்து நல்ல நெல்லு மாதிரி கிடக்குது. இதுக்கும் நெல்லு தான் இங்க பாருங்க உள்ளுக்கு. ஆனா வந்து நெல்லு இருக்கிறது வந்து தெரியாது, கதர் பண்ணி இருக்கிறது.
அது அந்த பண்டிகையில முள்ளு மாதிரி அதை மறைச்சிருக்கு.
இது இப்படி இருக்க கொட்டுண்டா அடுத்த வருஷம் இதே மாதிரி கிடந்து முளைக்கும்.
இதை விட இன்னும் கூட வரும்.
இன்னும் கூட வரும்.
கூட வரும்.
வருஷம் வருஷம் புடுங்கினா பண்டி நெல்ல எத்தனை வருஷத்துல அழியும்?
வராது வராது. ஒரு 2 வருஷத்துக்கு அழிக்கலாம்.
2 வருஷத்துல
புடுங்கி புடுங்கி இருந்தா அடுத்த வருஷம் இப்படி வராது, இன்னும் குறைவா இருக்கும். அடுத்த வருஷம் புடுங்கி விட்டா பேருந்து வராது.
வராது.
வராது. கடுமையா வர விட்டா பேருந்து அழிக்கிற கஷ்டம்.
கடுமையா வர விட்டா அழிக்கிற ஒரு வயலுக்கா பாதிக்கு பண்டி நெல்லாம் என்ன செய்யலாம்?
அழிக்கிற கஷ்டம். அது வண்டி அரைவாசி வண்டி நல்ல என்றால் விதைக்காம தரைய வண்டியில அழிக்கும். நெல்லை விதைக்காம விட்டு மருந்து அடிச்சு அழிச்சு அப்போ ஒரு கடும் மாதிரி பண்டிகையில வளர்ந்து நெல் இருக்காதானே, மருந்து அடிச்சா அழிப்போம். அப்படித்தான் அழிக்கலாம்.
அப்படிதான் அழிக்கலாம்.
அப்படித்தான் அழிக்கலாம்.
திருப்பி திருப்பி
மற்ற புடுங்குற வேண்டாம், நாம கூலி முடியும். அப்ப கட்ட நட்டம் மருந்து அடிக்கிற லாபம் தான்.
மருந்து அடிக்கலாம்.
லாபம்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பண்டி நெல்லை வந்து புடுங்குறேன்னு சொன்னா வந்து நிறைய கூலி முடியும். ஆனா புடுங்குற நல்லா புடுங்குற நல்லா, ஆனா நிறைய கூலி முடியும்.
புடுங்குற எல்லாம்
அதே சமயம் நீங்க வந்து விதைக்கா விட்டுட்டு ரவுண்டப்போ பராவோ இதை வேண்டி மருந்துகளை வந்து நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா உங்களோட செலவு வந்து குறைவா இருக்கும்.
மருந்து
ஒரு ரம்முக்கு வந்து இப்ப 1/4 லிட்டர் தான் விட பொரியல் ரவுண்ட் 2 வரப்ப அடிக்கலாம்.
ஓ ஒரு 2 பரப்பு அடிக்கலாம். அடிக்கலாம்.
ஒரு ரம்முக்கு ஒரு ரம் 2 வரப்ப அடிக்கலாம்.
ஓ
இப்ப நார்மலா நீங்க வந்து அடிக்க வந்து இது வந்து குறைவா வந்து காணப்படும். உங்களோட செலவு வந்து குறைவா இருக்கும். ஆனா வந்து உங்களுக்கு வந்து அதுல வந்து நெல் இந்த விளைச்சல் நீங்க வந்து புற மாட்டீங்க. அது ஒரு வருஷம் வந்து விதைக்காக தான் போடணும்.
விதைக்காம தான் போடுவோம். கடுமையா வந்தா விதைக்காம தான் போடுவோம்.
ஆனா சில பேர் வந்து ரவுண்டா படிச்சு வந்து சில பேர் தர வந்து பழுதா போட்டா வந்து என்ன நெல் விதைச்சாலும் வந்து வருது இல்லைன்னு சொல்லி நம்ம ரவுண்டா படிச்சா அப்புறம் அப்படி
சரி, அப்படி இல்ல, ரவுண்டா படிச்சு செய்யலாம். இந்த நாங்க எல்லாம் கூட கடிச்சு நான் புல்லு தரைகளுக்கெல்லாம் ரவுண்டா படிச்சது. அங்க அது
இல்ல கோடையில எல்லாம் மேரிக்கு படிச்ச வேலாம். முதலியாவுக்கு ஒரு ஆள் வந்து
முதலியாளு கொஞ்சம் தரையால் சவரா போச்சு தானே.
சவரா போச்சு. கடல் தண்ணி போகுதோ
சவரா போச்சு. ஓ, கடல் தண்ணி இல்லை, தரை அந்த உரம் போடுவ கூடிய அதுகளால செய்ய இல்லை. தரை எல்லாரும் உரத்தை போட்டு செய்தால் பசலையை போட்டால் தரை பழுதாகாது. உரத்தை போட்டால் தரை தனியாக உரத்தை போட்டால் என்ன தரை பழுதாகும்.
தர பழுதான்.
பழுதா.
குப்பையால் பறிக்கணும்.
ஓ, பசலை பறிக்கும்.
மாட்டேரு குப்பையால் பறிக்கணும்.
பசலை உலகத்துக்கு நாங்கள் போடுறோமோ அவ்வளோத்துக்கு உரம் போடுறதால தரையில எந்த தாக்கமும் வராது.
தாக்காம பசலை போடணும்.
பசலை போடுவோம்.
இப்ப நீங்க இதுக்கு உங்கள்ட தரைக்கு வந்து இவ்வளவு பசலை போட்டிருப்பீங்க இந்த வருஷம்?
பசலை நாங்கள் உண்மராவுக்கு நாங்கள் எரி பறிச்ச நாங்கள் 2 லோட்டு எரி பறிச்ச நாங்கள்.
எத்தனை லோட்? 2 டிராக்டர்.
ஓ, பறிச்சோம்.
2 டிராக்டர் எரு பறிச்ச நீங்க. மாட்டெருவோ மாட்டெரு வன்னியோ இங்க மட்டையிலோ ஊரேரு
மாட்டேரு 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 இந்த ஊர் எடுத்தான் நாங்கள் பறிச்சது.
எங்க மாட்டு ஒரு இப்போ 20,000 ரூபா கிட்ட வரும்.
என்ன விலை போகுது ஒரு டிராக்டர்?
தாரம் வச்சு ஏத்துறது.
1000 வச்சு ஏத்துறோம்.
ஓ, பொட்டி மட்டும் வேண்டாம், 8000 10,000 வரும்.
நார்மலா 8000 போதும்.
ஓ, 10,000 வரும்.
8000 10,000 வரும். நீங்க 1000 வச்சு ஏத்தினபடி 20,000 ரூபாய்க்கு பறிஞ்ச.
20,000 ரூபா வரும்.
அப்ப 40,000 ரூபாய்க்கு பறிச்சிருக்கிறீங்க.
ஓ, இது பறிச்சிருக்கு.
வேற குப்பையரே ஒன்றும் பறிக்கல.
இல்லை இல்லை, அதான் பறிச்சா நாங்கள் என்னடா கோட்டையில தோட்டம் செய்யறதுக்கு பசலை போடுறதானே. இப்போ நாங்கள் நெல்லு கண்டு பறிக்காட்டிலும் தேவையில்லை.
அதெல்லாம் வந்து
தோட்டத்தை போடுறத நெல்லு தான் வேலை செய்யும் கூடுதல்.
நெல்லுக்கு தான் வேலை செய்யும்.
நெல்லு தான் வேலை செய்யும்.
அப்ப பிறகு நெல்லுக்கு பறிக்கிற தோட்டத்துக்கு வெளியே மாறி.
ஒரு நாள் இப்போ நெல்லுக்கு நாங்கள் வரைச்சாலும் தோட்டம் செய்ய திருப்பி தோட்டம் செய்ய வரைக்கத்தானே போகிறோம். அப்போ தரையில சாட்டி ஏறி கொண்டிருக்கும்.
ஆமா,
உரம் போடுறதால தரப்பழதாகும், தரப்பழதாகும்.
தர பலதா பாத்தீங்கன்னா தெரியும்.
அதான்
இப்போ வந்து எவ்வளோத்துக்கு நாங்க வந்து இயற்கையான பதலையே போடுறோம்.
இப்போ உந்த இதெல்லாம் உந்த அங்கால் தரையும் பாருங்க, இந்த தரையும் பசலை கூடின வேண்ட வாடிக்கா உந்த நெல்லு வித்தியாசமாக்கல. ஒரே நாள் விதைப்பு, ஒரே நெல்லு உலகத்துக்கு விசேஷம் பண்ணா பாவல் வச்சா பசலை, அதுக்காண்டி தான் இந்த நெல்லும் இப்படி கருமையா நிற்குது, வித்தியாசமா கருமையா நிற்குது.
ஆ ஆ ம் வித்தியா வித்தியா அருமையா நிக்குது. நல்ல பெரிய இதா நிக்குது.
பாவலுக்கு பசலை போடுறா கூட நாங்கள் எரு குளியல் தாக்குற கூட அதால உலாம் வித்தியாசம்.
என்ன நார்மலா பூவரசங்குள்ள வேற குலையில என்னென்ன குலை தாக்குற நீங்க?
ஓ, பூரசங்குளியல் மற்றது எருக்கள் ஓ எல்லாம் தாக்குறோம்.
இருக்கல எல்லாம் தாப்பியல்
என்ன கிடக்குதோ அதை தாப்போம்.
எல்லாத்தையும் தாட்ட விட்டுருவோம்.
கிடங்கு வெட்டி தாக்கும். ஓ, கிடங்கு வெட்டி தாக்கும்.
கிழங்கோட்டி தாக்கணும். தாட்ட எத்தனை நாள் இல்லை பால் வைப்பியல்?
நான் பால் வச்சுட்டு தானே கிடங்கு வெட்டி தாக்குறேன்.
பால் வச்சுட்டு தான் சுத்தி கட்டி போட்டு.
ஒரு சைட்டி சுற்றி வெட்டி போகிறோம். ஓ,
இப்போ நீங்கள் விதைக்கிற பாவல் கொட்டை வந்து ஊரினமோ ஹைபிரிட்?
ஊரினம்.
ஊரினம் மட்டுவிலினம் தான் உங்களோட பரம்பரையா நீங்க அதான்
ஓ, நான் நான் எடுத்து வச்சுக்கிற வழியா நான் ஓட்ட வேண்டுறேன்.
கொட்டை வேண்ட வழியில உங்களோட.
கண்ட ஓட்டி தான்.
இப்போ இவர் வந்து தொடர்ந்து ஒரே ஒரு விதையினத்தை அப்படி எடுத்து எடுத்து வச்சு അതിന്റെ விதையை எடுத்து எடுத்து வச்சு வச்சு அதே விதையினத்தை தான் இப்போ வந்து விதைச்சு கொண்டே இருக்கிறார். இப்போ எல்லாரும் வந்து அப்படி வந்து செய்ய வேணாம். சில எல்லாரும் வந்து பஞ்சியில கூடுதலாக எடுக்கிறேல
சில ஆட்களுக்கு இடையில அழிஞ்சு தண்டு சொன்னா மழை பெய்து அழிஞ்சுன்னா ஒன்றும் செய்ய இயலாது, விதை எடுக்கலாம் போவோம். இப்போ எங்களுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி ஒரு பாவலை செய்து கொண்டு வரைக்கும் எந்த ஒரு பாவலுக்கும் இனம் எடுத்து போடுவோம். முதல் நாங்கள் முதல் விற்காட்டிலும் பரவாயில்ல, இனம் தான் எடுக்கிற முதல்.
முதல் எடுத்து போடுவீங்க.
அதுக்கு
முதல்ல எது நல்ல பாவக்காயோ அதுல இருந்து கொட்டி எடுப்பியல் விட்டு.
விட்டு கொட்டி எடுக்கிறது. முக்கியமாக எங்களுக்கு விதை தான் முக்கியம்.
அது என்ன பொழுதையும் கட்டி விடுவீங்களா? அதுக்கு
ஓ, பொழுத்தையும் கட்டி விடுவோம், இல்லைன்னா காக முடியாது.
காக முடியாது.
ஓ, பொழுத்தையும் கட்டி விட்டால் அதுக்கு ஆகலாம் தானே. ஓ,
இப்பவும் அந்த பாவக்காய் வைக்க குழாவியல் பிரச்சனை இருக்கு.
குழாவி அப்படின்ற பிரச்சனை இருக்குது.
அதுக்கு என்ன செய்யற நீங்க?
அதுக்கு நாங்கள் இந்த ஒரு ஸ்ப்ரேயர் இந்த மருந்து கிடக்க அது காட்டி அடிக்கிறா. ஒரு சீசனுக்கு தான் அது வெறும் பிறகு வராது, பிறகு வராது.
பிறகு ஒரு குறிப்பிட்ட எத்தனை ஒரு மாதத்துக்கு நிற்குமோ?
அது இப்போ பால் வச்சால் முன்னுக்கு வரும், முன்னுக்கு வரும், பின்னுக்கு பிறகு வராது.
முன்னுக்கு வரும். பிறகு வராது.
ஒரு காலத்துல அந்த குழாவி இருக்கு, டெய்லி இல்லை, இல்லையோ தொடர்ந்து நிற்காது அந்த குழாவின்.
டெய்லி இல்லை. பிறகு ஆய்க்கிற பாவக்காய் எல்லாம் ஓகே நல்ல.
ஓகே,
ஆனா குழாய் ஊத்துன பாவக்காய் வந்து சந்தையில எவ்வளவு விலை போகும்?
குழாவி குறைவாக பழுதா போவோம், எல்லாம் அழுகி போவோம். அப்படியே குழாவி குத்துன உடனே அது வளைஞ்சிடும், அதுக்கெல்லாம் புழு பிடிச்சிடும். புழு பிடிச்ச உடனே அவ அகறிகிறது, அகறிய வேண்டிய அது தாக்கல, அது அப்படியே பழுதா போம்பா, புழுத்து போம்பா, அதெல்லாம் புழுத்து பிஞ்சிலே பழுக்க தொடங்கிவிடும்.
அப்ப என்ன நீங்க அந்த பாவக்காய் பாவக்காய் அரிக்க வேண்டிய அதே தாட்டு விட்டா என்ன? அதே கீழே போட அப்படியே ஊக்கி
ஓ, அது சேர்ந்து அதை பேருந்து நாங்கள் முறிச்சா புழுத்தான் இருக்க முடியும்.
பிஞ்சிலே வழக்க வலிக்கும் கொடுத்தான் இருக்கு.
ஓ, அது விற்கல.
இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், பாவக்காய் வச்சு தரைக்கும் இதுக்கு மேல வித்தியாசம்னு சொல்லி இப்போ வந்து அவர் பாவக்காய் விளக்கம், நெல்லுக்கு கதைக்க வந்து பாவக்காய் காணப்படுது, பாவக்காய் விளக்கம் வந்து இப்ப அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இப்ப நீங்களும் வேற வந்து பண்டைய கால விதைகளை வந்து விதைச்சு கொண்டிருந்தீங்கன்னா அதுகளை எடுத்து வேற வெளியாக்களுக்கும் வந்து அதுல வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் இடத்துல வந்து பரவி வரும். இதே சமயம் நீங்களே வச்சிருந்து நீங்க அதை கைவிட்டுட்டீங்கன்னு சொன்னா அது வந்து மருவி போடும். இப்ப 500 நெல் வந்து தட்டுப்பாடா வந்த மாதிரி மருவி வந்துடும். இப்ப நீங்க வேற என்ன இப்ப உங்களோட தற்போதைய தொழில் என்ன? இப்ப
இப்போ நாங்கள் கத்தர் நட தொடங்கிட்டோம்.
கத்தர் நட தொடங்கிட்டீங்க.
கத்தர் நட்டா நீ பிறகு நாங்கள் நெல் வெட்டினோம் இந்த அடுத்த தொடர்ந்து செய்வோம். பூசணி
நெல் வெட்டி எத்தனை நாள் அதுக்கு பூசணி வைப்பியல்?
நெல் வெட்டினா 10 நாள்ல பூசணி வைக்கலாம்.
10 நாள்ல
10 நாள்ல தொடர்ந்து செய்யலாம்.
என்ன பூசணி வைக்கிற பிளான்?
நாங்கள் ராஜா தான் வைக்கிறோம்.
ராஜா இப்ப வந்து தற்சமயம் வந்து சந்தையில வந்து இல்லை என்ற மாதிரி கதைக்கிறோம்.
இப்போ கொஞ்சம் போன வருஷம் நாங்கள் வச்சு விற்கலாம எல்லாம் கிடந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு அழுகி தான் தூக்கி எறிஞ்சது.
போன வருஷம் எவ்வளவு போனது கிலோ?
30 ரூபா. 30 ரூபாய்க்கும் கொடுக்க இல்லாம இருந்த சந்தை.
30 ரூபாயும் கொடுக்கல இந்த முறை
கொடுக்க இல்லாம இருந்த. இப்ப விக்குது பூசணிக்காய். நீ இப்ப 100 ரூபாய் கிட்ட போகுது ஒரு கிலோ.
என்ன விலை போகுது இப்ப சந்தையில? ஒரு கிலோ. இப்ப ஒரு கிலோ வந்து சந்தையில வந்து 100 ரூபா கிட்ட போகுதாம். ஆனா பூசணி வச்சா வந்து பூசணி செலவு வேணா, சரியான செலவு வரும்.
சில ஊரு
வைக்கிறதும் ஒரு காய் வெள்ளை குழந்தை புடுங்கி விடுறது.
வச்சுட்டா வெள்ளை குழந்தை வந்தால் காய்க்காது.
வெள்ளை குழந்தை வந்தா காய்க்காது.
காய்க்காது.
ஆனா இப்ப வெள்ளை குழந்தை வாரதும் குறைஞ்சிட்டேனே,
கொஞ்சம் குறைஞ்சிட்டு. மற்ற உங்க ஊரினம் இருக்குல்ல சக்கரை பூசணி, அதுல வருது. மற்ற அந்த தமிழ ராஜாவில குறை.
குறைவு.
இப்ப அங்கே ஒன்று வரும்பொழுது மற்றபடி புல்லாகிறா.
அதை புடுங்கி விட்டா மற்ற வளத்தால கட்டடிச்சு வர மாட்டேங்குது.
இல்ல, அது வந்து அது வந்தது முறிஞ்சு விட்டா அதுவும் வெள்ளையா தான் வரும்.
அதுவும் அப்ப அதை வெட்டி எடுக்க வேண்டிய
அந்த கொழுந்துல வெள்ளையா தான். இப்ப அப்படின்னா அடி கொண்டே அந்த குழந்தை வெட்டி எடுத்தா சில அடுத்த குழந்தைக்கு வராம இருக்கலாம்.
வராம இருக்கலாம். அப்படின்னு பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு குழந்தைல வெள்ளை குழந்தை வந்தா அப்புறம் மறக்க வேண்டிய அது கட்டை கொடுத்து.
மறக்க வேண்டிய அது காய்க்காம கட்டை கொடுத்து அடிச்சிடும்.
இப்ப வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னா மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்யறேன்.